திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பசுபதீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி பன்னிரெண்டாவது திருப்பதிகம் திரு கருவூர் ஆனிலை, திருமுறை இரண்டு இருபத்தி எட்டாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். நல்ல சுயம்பு மூர்த்தி, சற்று சாய்வாக ஒரு நாலடி உயரத்தில் அற்புதமான சுயம்பு திருமேனி. அப்படிப்பட்ட பெருமான். இந்த கருவூர் கரூர் அப்படின்னு பேர் ஆயிடுச்சு. அது திருக்கருவூர் அப்படிங்கிறது கரூர். நல்லா அருமையாக நம்ம ஈரோடு பாண்டி கொடுமுடி கரூர் அப்படி வந்துடலாம். அந்த மாதிரி ஒரு பதி. நல்ல புகழ் சோழ நாயனார் ஆட்சி செய்த பதி, எறிபத்த நாயனார் அவதாரம் செய்த பதி, சிவகாமி ஆண்டார் திருத்தொண்டு செய்த பதி, திருவிசைப்பா பாடிய கருவூர் தேவர் அவதரித்த திருத்தலம். இப்படியெல்லாம் எண்ணற்ற பெருமையுடையது. பெரிய சிவாலயம், அற்புதமான பெருமான். திருச்சிற்றம்பலம். பசுபதி, பசுனா உயிர், உயிருக்கெல்லாம் தலைவன் சிவபெருமான். திரு கருவூருங்கிறது ஊரின் பெயரு, திரு பாடல் பெற்ற தலம்ங்கிறது, ஆனிலைங்கிறது இறைவன் வந்து ஆட்கொண்டது இந்த உயிர்களை, அதுதான் பசுபதி. ஆனிலைங்கிறது கோவில், ஊர் வந்து கரூர். தொண்டலாம் மலர் தூவி ஏத்த, தொண்டர்களெல்லாம் மலர்களை அப்படியே தூவின வண்ணமாக பொழிந்த வண்ணமாக வழிபட, நஞ்சுண்ட ஆறுயிர் ஆய தன்மையர். ஆனா பெருமான் வந்து எல்லா விதமான தீங்கியும் தான் உண்டுறார், நஞ்சு உண்டார். ஆறுயிர் ஆய தன்மைன்னா அரிய உயிருக்கு உயிருக்கு உயிரான பெருமான், அப்படிப்பட்ட தன்மையுடையவர். கண்டனார், அந்த கண்டுனா கற்கண்டு, கற்கண்டு போல இனிப்பா இருப்பார், இனியன். கருவூருள் ஆனிலை, அந்த கருவூரிலே அந்த ஊரிலே ஆனிலைங்கிற கோவிலை அண்டனார், நம் மகாதேவர், தேவர்களுக்கெல்லாம் தேவன் அண்டபிரான். அருள் ஈயும் அன்பரே, அருள் அப்படியே வாரி வழங்கக்கூடிய அன்பருக்கெல்லாம் அன்பன் அன்பரே. நீதி யார் நினைந்தாய நான்மறை ஓதியாருடும் கூடலார். அப்படியே ஒழுக்கம் நிறைந்த இருக்கக்கூடிய நீதியாரெல்லாம் நினைந்து இறைவனை ஏத்த நால்மறை ஓதக்கூடிய அன்பரோடு எப்போதும் கூடலார்னா அப்படியே அவங்களோடவே இருப்பார். குலை காதினர், நல்ல வெண் சங்க வெண் குலையை காதில் அணிஞ்சிருப்பார். கருவூருள் ஆனிலை ஆதியார், இந்த கருவூர் ஆனிலை இருக்கவர் சாதாரண ஒரு ஆதி நாயகன் ஆதியார். அடியார் தம் அன்பரே, அடியார்களுக்கெல்லாம் அன்பருக்கு அன்பராக இருப்பார். அதான் அன்பருக்கெல்லாம் அன்பர். விண்ணுலாம் மதி சூடி, விண்ணக்கூடிய நிலவை சூடி, வேதமே பண்ணுளார், அப்படியே வேதம் அழகா பண்ணோடு பாடிட்டு வருவார். பரமாய பண்பினர், எல்லாருக்கும் மேலோன். கண் உளார் அப்படின்னா கூத்தன். இப்ப கண்ணு பார்த்தீங்கன்னா ஆடிக்கிட்டே இருக்கும், ஒரு இடத்துல நிற்காது.
அப்படி ஆடிக்கொண்டே இருக்கிறனால தான் அதுக்கு வந்து கூத்து கூத்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கண்ணாகி உலகுக்கு நின்றாய் போற்றி, கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி அப்படின்னு சொல்றாங்க. அதான் மெய்ப்பொருள்னு சொல்றது. அந்த கண்ணுடைய மையப்பகுதியை தான் மெய்ப்பொருள். அது நிறைய விஷயம் இருக்கு. இந்த பல தடவை சொல்லியிருக்கோம். அந்த அந்த கண் மொழி உள்ள பாப்பாவை நீங்கள் அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்த மாதிரியே இருங்க, நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா மூச்சு ஓட்டமே நின்று போயிடும். கொஞ்ச நேரம் மூச்சை நீங்கள் எண்ணி போய் பார்த்தீங்கன்னா மூச்சு ஓட்டமே இல்லையேன்னு பார்ப்பீங்க. அந்த மூச்சு ஒடுங்கும் போது தான் மனசு ஒடுங்கிடும். இந்த அவ்வளவு ரகசியம் இருக்கு. அந்த கண்ணினுடைய அந்த மணிக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. அதனால தான் இங்க ஐயா சொல்றார், கண்ணுளார், அந்த கண்ணுல மைய பொருளா இருக்காரு. கருவூருள் ஆனிலை அண்ணலார் அடியார்க்கு நல்லரே. அடியா அடியவர்களுக்கு எப்போதுமே நன்குடையான். ஏன்னா அவங்க திருந்தணும்னு அவங்கள துன்புறுத்தி அவங்களுக்கு ஒரு வாத்தியம் ஒரு ஒரு பாடம் சொல்லி கொடுத்து அவங்கள மாற்றணுங்கிற வேலை இல்லை இல்லையா? ஏற்கனவே அவங்க நல்ல தன்மையில இருக்காங்க. அப்ப அவங்க நல்ல விதமாகவே நடக்குது. அண்ணலார்னா தலைவர். முடியர் சடமுடியர் மும்மத யானை ஈர் உரி, அந்த மும்மத அந்த ஆணவம் கண்மை என்ற மும்மதத்தை உடைய அந்த கரிய அறியாமையை நீக்கிறார். பொடியர் சுடலை பொடி பூசி பூங்கனை வேலை செற்றவர். அந்த என்ன பூங்கனை வைத்திருக்கவர் யாரு? அந்த வச்சிருக்கவர் மன்மதன். அவருடைய அந்த வேலு அதை செற்ற மன்மதனை எரிச்சுட்டார். கடி உலார் சிறப்புடையவர். கருவூருள் ஆனிலை அடிகள் யாவையும் ஆகிய ஈசனே. அவர் எல்லா இடமும் நிறைஞ்சு நிற்கக்கூடிய, எங்கும் நிறைந்த ஈசன், எல்லாம் சிவன் நின்றாய் போற்றி. அப்படிப்பட்ட பெருமான் கருவூர் ஆனிலையிலே இருக்கக்கூடியவர். பங்கயம் மலர்பாதர், தாமரை போன்ற மலர் மலர்கள் போன்ற பாதம் திருவடி உடையவர். பாதியோர் மங்கையர் அர்த்தநாரீஸ்வரர். மணிநீலகண்டர் கரைகண்டன் நீலகண்டன். வான் கங்கையார் கருவூருள் ஆணி, அந்த வானில் இருக்கக்கூடிய கங்கையை தன் திருச்சடையை சூடிய பெருமான் கருவூருள் ஆணிலை அம் கையாடு அரவத்து எம் அண்ணலே, அப்படியே கையிலே ஆடக்கூடிய அந்த அரவத்தை பாம்பை எடுத்து வைத்திருக்கக்கூடிய பெருமான் அவன் தான் என் தலைவன். தேவர் தேவருக்கெல்லாம் தேவர் மகாதேவர். திங்களும் நிலவும் பாம்பும் சென்னியில் மேவர், திருச்சடையை வைத்திருக்கார் பாம்பையும் நிலவையும். மும்மதில் எய்த வில்லியர் நல மேர்மலையை வில்லாக விளைத்து அந்த முப்புறத்தை எரித்தார். காவலர் நமக்கெல்லாம் காக்கும் எம் காவலனே, காவலாக இருக்கக்கூடிய பெருமான். கருவூருள் ஆனிலை மூவராகிய மொயம்பர் அல்லரே. அதுனா மூவர்களுக்கும் சக்தி கொடுக்கிறவர்னு அர்த்தம். மொயம்பர்னா சக்தி, மொயம்பர் மூவருக்கும் அந்த உள்ளிருந்து பணி செய்யக்கூடியது யாருன்னா சிவபெருமான் தான்.
பண்ணினார் படி ஏற்றார், அப்படியே படிந்து அந்த காளையப்பரை வந்து ஏத்திக்கோ நம்ம அப்பாவை, அதான் ஏறு அந்த காளையப்பரை. பண்ணினார்னா நல்லா சும்மா பண்ணே வடிவமா அப்படி பாடின்னு வருவார். காளையப்பர் ஏறி வருவார். நீற்றர் நல்ல திருநீர் பூசி வருவார். மெய் பெண்ணினார், மெய்யில ஒரு திருமேனியில ஒரு பகுதியில உமையோர் பாகனாக இருக்கக்கூடிய பெருமான். பிறை தாங்கு நெற்றியார், நல்ல நிலவை அவன் தன்னுடைய நெற்றியில் அணிந்திருக்கக்கூடிய பெருமான். கண்ணினார், உலகுக்கு கண்ணாக இருக்கார். கருவூர் ஆனிலை நன்னினார், கருவூர் ஆனிலையிலே எப்போதுமே நெருங்கி இருந்து அருள் செய்யக்கூடிய பெருமான். நம்மையாளும் நாதரை, நம்மை ஆளக்கூடிய தலைவன் நாதன். கடுத்த வாளரக்கன் கைலையை எடுத்தவன், அப்படியே கோபம் கொண்டு வரான். அந்த வாள் ஆயுதத்தோடையும் அப்படி வந்து கையில எடுக்கிறார் ராவணன். தலை தோளும் தாளினால் அடர்த்தியவன், அவருக்கு தாழ்னா திருவடி அப்படி வச்சு அப்படி தலையும் தோலையும் அப்படி மெதுவாக நசுக்கிட்டார். கரு ஊர்லானிலை கொடுத்தவன் அருள் கூத்தன் நல்லனே, பெருமான் நன்றுடையான். எதை கொடுத்த? அருளை வந்து வாரி கொடுத்தவன். உழுது மாநிலத்து ஏனமாகி அப்படியே பன்றியாகி அந்த நில நிலத்தை அப்படியே பிளந்துக்கிட்டு உள்ள போனார். எது காலை பார்க்கிறேன் சாமின்னு சொல்லி திருமால் தொழுது மா மலரோனும் காண்கிறார். தாமரையில் இருக்கக்கூடிய அந்த பிரம்மனும் பார்க்க முடியல. கழுதினான், அது என்ன கழுதினான்னா பேயன் அர்த்தம். கருவூர் ஆனிலை முழுதுமாகிய முழுதுமாகிய அப்படி எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பெருமான எல் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்காரு. அவர் ஏன் இவர் இங்க இருப்பாரு, காலை பார்க்கறேன் தலையை பார்க்கறேன்னு ஏண்டா இருப்பிடம் அவருக்கு தான் எல்லா இடத்துலயும் இருக்கிறாரு, அவர் இங்கதான் இருப்பார், நாங்க போய் தள்ளுறீங்க, அதான் தேடி தேடணும் தேவனை என் உள்ளே தேடி கண்டு கொண்டேன்ட்டார் அப்பரு. அதுதான் இங்க ஐயா சொல்றார். முழுதுமாகிய மூர்த்தி பாதமே, அவன் திருவடி தான் எல்லா இடங்களும் எங்கும் நிறைஞ்சு இருக்கே அப்படின்னு சொல்றார். பேயன் அப்படின்னா பேய் போல பறக்கிறிய அப்படின்னு சொல்ற. அவருக்கு எதுக்குன்னா எல்லாரும் தன்மையப்படுத்தி ஆனந்தத்துல இருக்கணும், இந்த மாதிரி ஒரு சிந்தனை அவருக்கு. அதுதான் அப்பாவுடைய, அதுதான் கழுதினான். அப்படிப்பட்ட பெருமான் கருவூருள் ஆனிலை. புத்தர் புன் சமன் ஆதர், ஆதர்னா அறிவு அறிவில்லாதவங்க, புன் சமன்னா ஒருத்தரை புண்படுத்தக்கூடிய பேச்சையே பேசுவாங்க, அவங்க தான் அமணர்கள், புத்தர் பௌத்தர்கள். பொய்யுரை பித்தர் பேசிய பேச்சை விட்டு, அவங்க உலக பித்து பிடிச்சவங்கப்பா, அவங்க பேச்செல்லாம் பேசாதீங்க, அதெல்லாம் பொய் விட்டுருங்க. ஒரு பேசுறதெல்லாம் பொய் உரை தான், எல்லாமே பொய். அப்படியே மெய் மாதிரி பொய்யை பேசி இழுத்துட்டு போயிடுவான்ப்பா, ரொம்ப எச்சரிக்கையா இருங்க அப்படிங்கிறார். மெய் பக்தர் செய், ஆனா நம்ம அப்பாவுக்கு வழிபாடு பண்ணக்கூடிய மெய் பக்தர்கள், உண்மையான பக்தர்கள், சேர் கருவூர்லானிலே அவங்கெல்லாம் எப்போது இருக்கக்கூடிய இந்த கருவூர் அணிலையில அத்தர் பாதம் அடைந்து வாழ்மினே, எம்பெருமான் சிவபெருமானுடைய திருவடியிலே அடைந்து கதியாக இருந்து வாழுங்கள்.
கந்தமார்பொழில் காளி, அப்படியே சுகந்தம் மனம் வீசும் சோலை சூழ்ந்த சீர்காழி ஞான சம்பந்தன் சேர் கருவூர் ஆனிலை. அவர் வந்து கும்பிட்டு பாடின பாட்டு எந்தையை என் தந்தையை சொன்ன பத்தும் வல்லார். நான் பெருமான பாடினார், சொன்ன அப்படின்ட்டார். நான் அவரை பத்தி சொன்ன பாடிய பத்தும் வல்லார் சொன்ன பத்தும் வல்லார் சிந்தையில் துயராய தீர்வரே. அப்படியே மன துயரெல்லாம் நீங்கி போயிடும். பெருமானுடைய ஆனந்தத்துல திளைத்திருக்கலாம் சொல்லி பதிகத்தை நிறைவு செய்கிறார். பசுபதீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம சிவாய.